திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணநலங்கள். நட்சத்திர மண்டலத்தில் ஆறாவது நட்சத்திரமாக இருப்பது திருவாதிரை. இருபத்தேழு நட்சத்திரங்களில் திரு என்ற சிறப்புடன் அழைக்கப்படும் இரண்டு நட்சத்திரங்களில் முதல் நட்சத்திரம் இது. இரண்டாவது நட்சத்திரம் திருவோணம். ஒன்று சிவபெருமானின் நட்சத்திரம், மற்றொன்று திருமாலுக்கானது. இந்த நட்சத்திரத்தின் ராசி மிதுனம். மிதுனம் என்பது இரட்டையைக் குறிக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒட்டியும் பேசுவார்கள், வெட்டியும் பேசுவார்கள். ஒரு கருத்துக்கு ஆதரவும் தெரிவிப்பார்கள், அதே கருத்தை மற்றொரு சமயம் மறுத்தும் பேசுவார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் யாரும் சோடை போனதில்லை என்று ஜாதக அலங்காரம் என்ற நூல் கூறுகிறது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் எப்படியும் பிரபலமான நிலையை அடைந்து விடுவீர்கள். வீடு, மனை, நிலம் போன்றவை வாங்குவதிலும் விற்பதிலும் திறமை பெற்றிருப்பீர்கள். சற்று முங்கோபம் கொண்டிருப்பீர்கள். சூழ்நிலைக்கு ஏற்றபடி நடந்து கொள்வதால் உங்களுக்கு விரோதிகள் யாரும் இருக்க மாட்டார்கள். கோபமோ சந்தோஷமோ உடனே வெளிப்படுத்தி விடுவீர்கள். பார்ப்பதற்கு பலாப்பழம் போல் கடினமாகக் காணப்பட்டாலும் பலாப்பழச் சுளைகளைப் போல் இனிமையானவர்கள். உங்களை நம்பியவர்களை எந்தக் காலத்திலும் கைவிட மாட்டீர்கள். தெரியாத விஷயத்தைக் கூட தெரிந்தது போல் பேசுவீர்கள். உங்களால் முடிந்த அளவுக்கு உதவி செய்வீர்கள். அதே நேரம் சற்று சுயநலத்துடனும் நடந்து கொள்வீர்கள். மிகுந்த அறிவுத்திறன் பெற்றிருப்பீர்கள். எடுத்த காரியத்தை எப்படியும் முடித்துக் காட்டுவீர்கள். உங்கள் திறமையின் மீது சற்று கர்வம் கொண்டிருப்பீர்கள். சமயங்களில் நீங்கள் பொய் சொன்னாலும் கூட அது மற்றவர்களின் நன்மைக்காகவே இருக்கும். அடிக்கடி வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். ஒருவர் சொல்லும் விஷயத்தை உடனே கிரகித்துக் கொள்வீர்கள். படிக்கும் காலத்திலும் கூட ஆசிரியர்கள் வகுப்பில் நடத்தும் பாடங்களை உடனே புரிந்து கொண்டு கிரகித்துக் கொள்வீர்கள். எனவே மற்றவர்களைப் போல் கஷ்டப்பட்டு படிக்க மாட்டீர்கள். கடைசி நேரத்தில்தான் பாடங்களை ஒருமுறை புரட்டிப் பார்ப்பீர்கள். ஆனால் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற்றுவிடுவீர்கள். கற்பனை வளம் அதிகமிருக்கும். வாழ்க்கைத் துணையை அதிகம் நேசிப்பீர்கள். வாழ்க்கையை அனுபவித்து வாழ வேண்டும் என்று நினைப்பீர்கள். கதை, கவிதை எழுதுவதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். இளம்பருவத்திலிருந்தே குடும்பப் பொறுப்புகளை ஏற்றிருப்பீர்கள். உறவினர்களையும் நண்பர்களையும் அன்புடன் உபசரிப்பீர்கள். எப்போதும் உறவினர்கள் சூழ்ந்திருக்க வேண்டுமென்று விரும்புவீர்கள். ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் கொண்டிருப்பீர்கள். பல திருத்தலங்களைத் தரிசிக்கும் வாய்ப்பு பெற்றிருப்பீர்கள். ஜோதிட சாஸ்திரத்தில் ஆறாவது நட்சத்திரமாக ஒளிர்வது திருவாதிரை.
இருபத்தேழு நட்சத்திரங்களில் திரு என்ற அடைமொழியைப் பெற்றுள்ள முதல் நட்சத்திரம். சர்ப்ப கிரகங்களில் கருநாகம் என்று சொல்லக்கூடிய ராகுவின் சாரம் பெற்றுள்ள நட்சத்திரம். சர்ப்பத்துக்கு பிளவுபட்ட நாக்கு இருப்பது போல இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இரண்டு விதமாகப் பேசும் ஆற்றல் உள்ளவர்கள். நட்சத்திர மாலை என்னும் நூல் புகழ்பெற வாழ நல்லன், திறமொடு காரியங்கள், சிறப்பொடு பூசை செய்யும் என்கிறது. அதாவது சிறந்த சிவபூஜை செய்யும் பக்திமான்களாக வாழ்வார்கள் என்பது அர்த்தம். ஜாதக அலங்காரம் கீர்த்திமான், சுத்தவான், உயர்ந்திருக்குந் துண்டமுள்ளான் என்கிறது. அதாவது இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மூக்கு உயர்ந்திருக்கும், சமூகத்தில் பிரபலமாக இருப்பார்கள் என்று அர்த்தம். அவிசார என்று தொடங்கும் யவன ஜாதகப் பாடல் சொத்து விற்பது, வாங்குவதில் நீங்கள் வல்லவர்கள் என்று கூறுகிறது. சந்தர்ப்ப சூழ்நிலைக்குத் தகுந்தாற்போல் பேசுபவர்களாக, பலசாலிகளாக, எளிதில் கோப வசப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆதலால் மற்றவர் பார்வைக்கு முரட்டு சுபாவம் உள்ளவர் போல் தெரிவார்கள். சிறந்த அறிவாற்றலும் பகைவர்களை வெற்றி கொள்ளும் சூரத்தனமும் எடுத்த காரியத்தை சிறப்பாக முடிக்கும் பிடிவாதமும் இவர்களிடம் நிரம்பியிருக்கும். அதனால் தங்களின் திறமை மீது வித்யா கர்வம் கொண்டிருப்பார்கள். தன் குடும்பம், தன் பிள்ளை என்று கொஞ்சம் சுயநலமாகவும் இருப்பார்கள். தெரியாததைத் தெரிந்ததைப் போல பேசி எதிராளியை நம்ப வைப்பார்கள். நல்லவர்களுக்காகவும் நன்மைக்காகவும் பொய் சொல்லவும் தயங்க மாட்டார்கள். வாக்குவாதத்தால் நல்ல நண்பர்களை இழப்பார்கள். கல்வியில் எப்போதாவது ஆர்வம் காட்டுவார்கள். உட்கார்ந்து கஷ்டப்பட்டு படிக்க மாட்டார்கள். இவர்களுக்கு ஞாபக சக்தி அதிகம் இருப்பதால் வகுப்பில் ஆசிரியர் நடத்தும் போதே உன்னிப்பாகப் பாடத்தை கவனித்து தேர்வு சமயத்தில் மட்டும் படித்து அதிக மதிப்பெண்கள் பெற்றுவிடுவார்கள். உறவினர்களைக் காட்டிலும் நண்பர்களுக்கு அதிக முக்கியத்துவம் தருவார்கள். ஆகவே இவர்களுக்கு நண்பர்கள் அதிகமாக இருப்பார்கள். காண்பதையெல்லாம் கவிதையாக்கும் அளவுக்கு கற்பனை வளம் இருக்கும். காதலித்து திருமணம் செய்து கொள்பவர்களாகவும் மனைவியை அதிகம் நேசிப்பவர்களாகவும் வாழ்க்கையை ருசித்து ரசிப்பவர்களாகவும் இருப்பார்கள். காரம் அதிகமுள்ள உணவுகளை ருசித்து உண்பார்கள். சமயோஜித புத்தி இருக்குமாதலால் இவர்களில் பலர் புகழ்பெற்ற நிறுவனங்களின் பொருட்களை சாதுரியமாக விற்பவர்களாகவும் நிலம், வீடு விற்க வாங்க உதவும் தரகர்களாகவும் இருப்பார்கள். மக்கள் தொடர்பு, காவல், சுற்றுலா, தொலைபேசி, கனரக மின் ஆற்றல், நிலக்கரிச் சுரங்கம் ஆகிய துறைகளில் பெரிய பதவிகளை வகிப்பார்கள். வாகனம், வாகன உதிரி பாகம், ஹார்ட்வேர் பொருள் ஆகியவற்றை விற்பவர்களாக இருப்பார்கள். நட்சத்திர ஓட்டல், கேளிக்கை விடுதி ஆகியவற்றை பெரிய அளவில் இவர்களில் பலர் நடத்துவார்கள். அரசுப் பணி, தனியார் துறை எதுவாக இருந்தாலும் மிக உன்னிப்பாக கவனித்து வேலை செய்யக்கூடியவர்கள் நீங்கள்.
மேலதிகாரியின் மனதைப் புரிந்து கொண்டு அவர்கள் விருப்பம் போல் நடந்து குறுகிய காலத்திலேயே அவர்கள் மனதில் இடம் பிடிப்பார்கள். இருபத்தொன்று வயது வரை அதிகம் சிரமப்படுவார்கள். சிறு வயதிலேயே குடும்ப பாரத்தைச் சுமக்க வேண்டி வரும். அதனால் கல்வி தடைபடும். மனதில் எதையும் வைத்துக் கொள்ள மாட்டார்கள். பலர் மடாதிபதிகளாக, பள்ளி, கல்லூரி தாளாளர்களாக விளங்குவார்கள். முப்பத்தொன்பது வயதிலிருந்து சகல சாபாக்கியங்களையும் பெற்று தீர்க்காயுளுடன் வாழ்வார்கள். திருவாதிரை ஒன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி ராகு, ராசி அதிபதி புதன், நவாம்ச அதிபதி குரு. ஆசார அனுஷ்டானங்களைக் கடைப்பிடிப்பீர்கள். எதிலும் ஒழுங்கையும் நேர்மையையும் விரும்புவீர்கள். புதிதாக பார்ப்பவர்களிடம் கூட பல காலம் பழகியவரைப் போல் எளிதில் நட்பு கொண்டு விடுவீர்கள். வெட்டு ஒன்று, துண்டு இரண்டு என்ற ரீதியில் மனதில் பட்டதை பளிச்சென்று பேசுவீர்கள். நீங்கள் இருக்குமிடத்தில் தலைமைப் பொறுப்பில் இருப்பீர்கள். சிலர் வேத சாஸ்திரங்களில் தேர்ச்சி பெற்றவராக விளங்குவீர்கள். தன் வயதையொத்தவர்களை விட வயதிலும் அனுபவத்திலும் மூத்தவர்களின் நட்பையே அதிகம் பெற்றிருப்பீர்கள். பிற மொழிகளில் அதிக ஈடுபாடு கொண்டிருப்பீர்கள். இயல்பிலேயே முரட்டுத்தனம் பெற்றிருப்பீர்கள். உறுதியான தெய்வ நம்பிக்கை கொண்டிருப்பீர்கள். சிறந்த பேச்சாளர்களாக விளங்குவீர்கள். பட்டிமன்றம், கருத்தரங்கம் ஆகியவற்றில் கலந்து கொண்டு பிரபலமடைவீர்கள். ஆன்மீகத் துறையில் ஈடுபாடு கொண்டிருப்பீர்கள். ஆன்மீகச் சொற்பொழிவுகள் மூலம் புகழும் பணமும் ஈட்டுவீர்கள். திருமணத்துக்குப் பிறகு வாழ்க்கைத் துணையை மிகவும் நேசிப்பீர்கள். வயதானாலும் குழந்தைகளுடன் விளையாடுவதில் மகிழ்ச்சியடைவீர்கள். திருவாதிரை நட்சத்திரம் முதல் பாத பரிகாரம். திருவண்ணாமலையில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ அருணாசலேஸ்வரரை இந்த நட்சத்திர நாளில் வணங்குதல் நலம். திருவாதிரை இரண்டாம் பாதம். நட்சத்திர அதிபதி ராகு, ராசி அதிபதி புதன், நவாம்ச அதிபதி சனி. மிகவும் பொறுமைசாலிகளாக இருப்பீர்கள். சட்டதிட்டங்களுக்கு கட்டுப்பட்டு நடப்பீர்கள். எந்த நெருக்கடியான சூழ்நிலையிலும் விதிகளை மீற மாட்டீர்கள். சிறு வயதில் கூச்ச சுபாவம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். பெரும்பாலும் தனிமையில் இருப்பதையே விரும்புவீர்கள். அவ்வளவு சுலபத்தில் மற்றவர்களுடன் பழகிவிட மாட்டீர்கள். பேசுவதில் பொறுமையைக் கடைப்பிடிப்பீர்கள். இன்பமோ துன்பமோ எதுவானாலும் பெரிதாகப் பொருட்படுத்த மாட்டீர்கள். விளையாட்டுகளில் ஆர்வமும் தான் சார்ந்திருக்கும் அணியின் வெற்றிக்காக கடுமையாக பாடுபட வேண்டும் என்ற எண்ணமும் கொண்டிருப்பீர்கள். நவாம்ச அதிபதியாக சனி இருப்பதால் பொறுமையுடனிருந்து காரியத்தைச் சாதித்துக் கொள்வீர்கள். பேசும்போது சமயங்களில் உணர்ச்சிவசப்பட்டு படபடப்பாகப் பேசி மற்றவர்களின் மன வருத்தத்துக்கு ஆளாவீர்கள். பேசும்போது கூடுமானவரை பொறுமையைக் கடைப்பிடிப்பது நல்லது.
திருவாதிரை நட்சத்திரம் இரண்டாம் பாத பரிகாரம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் வீற்றிருக்கும் ஸ்ரீ யோக பைரவரை அஷ்டமி திதியில் வணங்கினால் நல்ல பலன் கிடைக்கும். திருவாதிரை மூன்றாம் பாதம். மூன்றாம் பாதத்துக்கு நவாம்ச அதிபதி சனி என்பதால் ஏமாற்றங்களை அதிகம் சந்திப்பீர்கள். நம்பிக்கை துரோகிகளால் மனவருத்தம் அடைவீர்கள். சிறு வயதிலிருந்தே கஷ்டங்களை அதிகம் சந்தித்திருப்பீர்கள் என்பதால் பண்பட்ட மனம் கொண்டவராக இருப்பீர்கள். மற்றவர்கள் உங்களை இழிவாகப் பேசினால் தக்க முறையில் அவர்களுக்குப் பாடம் புகட்டுவீர்கள். தெய்வ நம்பிக்கையும் தெய்வ அனுக்கிரகத்தால் எதையும் சாதிக்கலாம் என்ற எண்ணமும் கொண்டிருப்பீர்கள். சித்தர்கள், ஆன்மீக அறிஞர்கள் போன்றவர்களைப் பற்றி அறிந்து கொள்வதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். பொழுதுபோக்குக்காக நடத்தப்படும் சண்டைகளைக் காண்பதில் விருப்பம் பெற்றிருப்பீர்கள். உடன் பிறந்த சகோதரர்களை விட சகோதரிகளே அதிகம் உதவி செய்வார்கள். மூலிகைகள் பற்றி அறிந்து கொள்வதிலும் மூலிகைகளைத் தேடி அலைவதிலும் அலாதி பிரியம் கொண்டிருப்பீர்கள். மற்றவர்கள் உங்கள் மனதிலுள்ளதை புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு அழுத்தமான ஆளாக இருப்பீர்கள். திருவாதிரை நட்சத்திரம் மூன்றாம் பாத பரிகாரம். சென்னை திருவொற்றியூரில் ஆதிசேஷன் பூஜித்த ஸ்ரீ வடிவுடையம்மன் உடனுரை ஸ்ரீ படம்பக்கநாதர் மற்றும் மாணிக்கத் தியாகேஸ்வரரை வணங்குதல் நலம். திருவாதிரை நான்காம் பாதம். நட்சத்திர அதிபதி ராகு, ராசி அதிபதி புதன், நவாம்ச அதிபதி குரு. இந்த பாதத்தில் பிறந்த நீங்கள் தெய்வ அருள் நிரம்பப் பெற்றவர்களாக இருப்பீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளைப் பெறுவீர்கள். அநியாயம் கண்டு சினம் கொள்வீர்கள். கொடுமை செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அடக்கி ஒடுக்கப் பார்ப்பீர்கள். மக்களுக்கு சேவை செய்வதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். விவாதங்களில் எப்போதும் நீங்களே வெற்றி பெறுவீர்கள். புண்ணியத் தலங்களுக்கு அடிக்கடி யாத்திரை மேற்கொள்வீர்கள். அரசாங்கத்தில் உயர் பதவி வகிக்கும் ஆற்றலைப் பெற்றிருப்பீர்கள். இந்த பாதத்தில் பிறந்த நீங்கள் பத்திரிகைத் துறை, ஊடகத்துறை போன்றவற்றிலும் பிரபலமாகத் திகழ்வீர்கள். அனைவருடனும் பழகிவிட மாட்டீர்கள். உயர்ந்த பதவி வகித்தாலும் தவறான வழிக்குச் சென்று பொருள் சேர்க்க விரும்ப மாட்டீர்கள். பெற்றோரிடமும் பிள்ளைகளிடமும் அதிக அன்பும் அக்கறையும் கொண்டிருப்பீர்கள். பிள்ளைகள் தவறான வழிக்குச் செல்ல அனுமதிக்க மாட்டீர்கள். சமைத்த உணவை விட இயற்கை உணவில் பிரியம் கொண்டிருப்பீர்கள். திருவாதிரை நட்சத்திரம் நான்காம் பாதம் பரிகாரம். ராஜமன்னார் கோயிலுக்கு அருகிலுள்ள பாமணி திருப்பாதாளேச்சுரம் என்ற திருத்தலத்தில் ஆதிசேஷனும் நாகலோகத்தாரும் பூஜித்த ஸ்ரீ அமிர்தநாயகியம்மை உடனுரை ஸ்ரீ சர்ப்ப புரேஸ்வரரை வணங்குவது நல்லது.